வருகின்ற மகா சிவராத்திரி அன்று இருபத்தி ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நள்ளிரவு வருடந்தோறும் ஒரு கோவிலில் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச சிவத்தொண்டுகளை செய்து கொண்டு வருகிறோம். என்னுடைய நண்பர் கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக அந்த சிவாலயங்களில் திருப்பணி செய்து கொண்டு வருகிறார். அந்த சிவாலயங்கள் எப்படி அமைக்கப்பட்டதுன்னு ஒரு அவுட்லைன் சொல்லட்டுமா? இரவு முழுவதும் மக்களுடைய ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து, அது மட்டும் இல்லாமல் மக்களுக்குள்ள சில விஷயங்கள், சின்ன சின்ன ஒரு என்டர்டைன்மெண்ட்டு போட்டிகள்லாம் வைத்து அன்று நள்ளிரவு முழுவதும் நம்ம ஒரு பெரிய ஒரு சந்தோஷ அலையை ஏற்படுத்த போகிறோம். எங்கே அப்படின்னா மக்கள் கையால் அன்னைக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணக்கூடிய ஸ்தலம் அது. உங்களையே கியூவில் நிற்க வச்சு உங்கள் கையிலே பால், தயிர், தேன்லாம் கொடுப்போம். நீங்களே கியூவில் நின்று சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவீங்க. வருஷத்தில் ஒரு நாள் உங்கள் கையால் சிவனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு இடம். அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நான் இருபத்தி ஆறு நள்ளிரவு உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமா நலமுடன் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் புதுவிதமான தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். நியூமராலஜியில் பார்க்குறோம், என்ன அப்புறம் வந்து ஜாதகத்தில் பார்க்குறோம், வாஸ்துவில் பார்க்குறோம், அதை தாண்டி ஆலயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்குறோம். தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம், எதை தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. எதை தெரிந்து கொள்ள போகிறோம் இன்று ஒரு சுவாரஸ்யமான தகவலை உங்களுக்கு சொல்ல போகிறேன். முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். வருகின்ற மகா சிவராத்திரி அன்று இருபத்தி ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நள்ளிரவு வருடந்தோறும் ஒரு கோவிலில் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச சிவத்தொண்டுகளை செய்து கொண்டு வருகிறோம். என்னுடைய நண்பர் கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக அந்த சிவாலயங்களில் திருப்பணி செய்து கொண்டு வருகிறார். அந்த சிவாலயங்கள் எப்படி அமைக்கப்பட்டதுன்னு ஒரு அவுட்லைன் சொல்லட்டுமா? என் நண்பர் சைக்கிளில் வராரு. நல்லா கேட்டுங்க. என் நண்பர் இருபது வருஷமான்னு சொல்கிறேன். அப்போ அவருக்கு என்ன வயசாக இருக்கும், எனக்கு என்ன வயசாக இருக்கும், இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கணும் நீங்கள். அப்போ தான் சில விஷயங்களில் ஏதோ வீடியோ பேசுனாங்க ஏதோ கேட்டேன்னா சொல்லக்கூடாது. என் நண்பருக்கு இருபது வருஷம் அனுபவம் சொல்கிறேன். அப்போனா அவருக்கு இப்போ என்ன வயசாக இருக்கும், அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு என்ன வயசாக இருக்கும். அப்போ தான் இதெல்லாம் நீங்கள் சிந்திச்சாதான் ஒரு வீடியோவில் ஒருத்தர் பேசுகிறாருன்னா அதோடைய உண்மைத்தன்மை எவ்வளோ தூரம் இருக்குன்னு உங்களால் கணக்கீடு செய்ய முடியும். இருபது வருடத்திற்கு முன்னால் அவர் சைக்கிளில் வராரு.
ஒரு ஓடையில் தண்ணி, ஒரு சிவலிங்கம் மாதிரி தெரியுது. இறங்கி போகிறாரு, அப்படியே சிவலிங்கம் கிடைக்குது அவர் கையில். எவ்வளோ பெரிய சிவலிங்கம் ஆவுடையாரோட அப்படியே தூக்கி போய் அவர் கையால் பிரதிஷ்டை பண்ண ஒரு சிவன். அதே இடத்தில் மீண்டும் மறுபடியும் அப்படியே டிராவல் பண்ணி போகிறாரு. சில நாட்கள் கழித்து மறுபடியும் கீழே ஒரு பூமியில் சிவலிங்கம் கிடைக்குது. அவர் கையால் எடுத்து அந்த இடத்துல சிவலிங்கம் வைத்து பூமியிலே கிடைத்த இரண்டு சிவலிங்களை தன் கையாலே பிரதிஷ்டை செய்து இருபது வருடங்களாக, எனக்கு தெரிஞ்சுங்க பால் வாங்க காசு இருக்காது. மகா சிவராத்திரி பால் வாங்க காசு இருக்காது. என்னைக்கு மகா பிரதோஷம் மகா சிவராத்திரிக்கெலாம் எத்தனை வருஷங்க அங்கே டெவலப்மெண்ட்டு? நீங்கள் நல்லா பத்து வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்கள். பால் வாங்க காசு இருக்காது. ஒரு ஒரு வீட்லேயும் போய் நாங்கள் உட்காந்து, அக்கா மகா சிவராத்திரிக்கா எதனா உங்கள் எதனா வாங்கி கொடுங்கக்கா, தேன் வாங்கி கொடுங்கக்கா அப்படின்னு என் நண்பர் கேட்பார். நான் கூட இருந்து அவர் கூட உட்காந்து அவர் பேசுகிறதெல்லாம் கேட்பேன். என்னை விட வயதில் ஒரு பன்னெண்டு வருடம் மூத்தவர் அவர். அவ்வளோ க்ளோஸ் நாங்கள். அப்புறம் போக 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 அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட் ஆகி இன்றைக்கி மகா சிவராத்திரிக்கு மட்டும் அந்த கோயிலுக்கு கூட்டம் வருது ஓரளவுக்கு. ஏன் நாங்கள் இதை போன வருஷம் அதுக்கு முன் வருஷம்லாம் நீங்கள் ஏன் சார் இதை வீடியோவில் சொல்லனா, ஒரு மிக அற்புதமான அதீத அதிக பயங்கர வைப்ரேஷன் உள்ள ஒரு இடம் அது. அப்படியே அதாவது நான் வந்து ஒரு உண்மையான சீக்கிரட்டை சொல்லணும்னா, இந்த மா சத்ரு சம்ஹார யாகம் சொல்லிட்டு நான் வருஷம் வருஷம் ஒன்று பண்ணுவோம் தெரியுங்களா? யாருன்னா வந்திருக்கவங்களுக்கு தெரியும். அந்த சத்ரு சம்ஹார யாகத்தில் மிளகாய்த்தூள் அபிஷேகம் பண்ணும்போது முதல் மூன்று குடம் மிளகாய்த்தூளை அந்த சிவனுக்கு பண்ணக்கூடிய அந்த குடம் இருக்குல்ல, சில்வர் குடம், தண்ணி ஊற்றுவாங்க தெரியுங்களா சிவனுக்கு, அந்த குடத்தில் தான் முதல்ல மிளகாத்தூள் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாரும் அவங்க அவங்க கையில் இருக்கிற பாத்திரத்தில் மிளகாய்த்தூள் அபிஷேகம் பண்ணுவாங்க. முதல் மூன்று குடம் நான் சொல்கிற சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவனுக்கு பண்ணக்கூடிய அபிஷேகம் பண்ணக்கூடிய தவளை தான். அதுக்கப்புறம் தான் மற்ற குடங்களில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அவ்வளோ அதீத பயங்கர சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம் எங்கே இருக்குது? ஏன் இந்த வீடியோவில் இப்போ நான் இதை சொல்கிறேன்னா, இந்த வருஷம் இரவு முழுவதும் மக்களுடைய ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து, அது மட்டும் இல்லாமல் மக்களுக்குள்ள சில விஷயங்கள், சின்ன சின்ன ஒரு என்டர்டைன்மெண்ட்டு போட்டிகள்லாம் வைத்து அன்று நள்ளிரவு முழுவதும் நம்ம ஒரு பெரிய ஒரு சந்தோஷ அலையை ஏற்படுத்த போகிறோம். எங்கே அப்படின்னா, நம்ம வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகிற சாலையில் கண்டிகை அப்படின்னு ஒரு ஊர் வரும். கண்டிகை அப்படின்ற ஒரு ஊர்லேருந்து லெஃப்ட் வந்தீங்கன்னா வேங்கடமங்கலம் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய இரண்டு சிவாலயங்கள். அந்த கோவில் சின்ன கொட்டா தான்.
ஆர்ச்சி கட்டி கோயில் கோபுரம்லாம் இருக்குன்னு நினைக்காதீங்க. அது சிவபெருமான் என்னைக்கு அருள் பாலிக்கிறாரோ நம்மளுக்கு அன்றைக்கி நம்ம திருப்பணியை செய்யறதுக்கு அந்த கடமையை கொடுத்தாருன்னா நம்ம செய்ய போகிறோம். கோயில் திருப்பணிலாம் டக்கு டக்குன்னு செஞ்சிட முடியாது. அதில் ஒரு கோயில் இன்னும் கொட்டாவாக இருக்குது, ஒரு கோயில் இப்போ தான் லைட்டாக பில்டிங் கட்டியிருக்காங்க. கோபுரம் கட்டக்கூடிய அளவுக்கு இன்னும் இறைவன் அந்த பொருளாதார வசதியை கொடுப்பார், நிச்சயமாக கொடுக்காத இருக்க மாட்டார். அந்த இரண்டு கோயில்களை பிரதானமாக வைத்து இந்த வருஷம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த கோயில் சார்பாக நாம் அங்கே ஒரு இரவு முழுவதும் ஆன்மீக ஸ்பீச்சு, ஜோதிடம், வாஸ்து, எண்கணிதம், ஆன்மீகம், வினா ஒன் டு ஒன் கேள்வி பதில், உங்களுக்கு ஜ போட்டிகள்லாம் வைத்து அசத்த போகிறோம். இன்றைக்கி நம்ம அன்று நள்ளிரவு ஒரு சந்தோஷத்தின் உச்சத்தில் நம்ம எல்லாரும் போக போகிறோம். அனைவரும் வருக, இறை அருள் பெருக. இதான் உண்மை. இந்த இடத்துக்கு எப்படி சார் வரணும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கிறவங்க, எத்தனை மணிக்கு சார் வரணும் அப்படின்றவங்க, சார் இந்த ஃபங்க்ஷனுக்கு எங்களுடைய பங்களிப்பு எதனா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, சார் நாங்களும் எதனா இந்த சிவபெருமானுக்கு செய்யணும்னு நினைக்கிறவங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் seven two double zero four five one seven four eight, seven two double zero four five one seven four eight இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வருடத்தில் ஒரு நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதையும் நான் சொல்லிட்டேன். இந்த வருஷம்தான் நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை பண்ண போகிறோம், பண்ணுறோம், வருஷம் வருஷம் பண்ணுறோம். இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமாக வேறு மாதிரி பண்ண போகிறோம். உண்மையிலே அவருடைய சக்தி என்னன்னு எங்களுக்கு தெரியும், இப்போ நீங்களும் தெரிஞ்சிக்க போகிறீங்க. அனைவரும் கூட்டமாக இருக்குமே சார், எப்படி சார் வந்து பார்க்குறது, கலந்துக்க முடியாதுன்னு நினைக்காதீங்க. எல்இடி டிவி இருக்கும், அதில் கூட நீங்கள் பார்க்கலாம். இன்னொன்று முக்கியமான விஷயம், மக்கள் கையால் அன்றைக்கி நீங்கள் அபிஷேகம் பண்ணக்கூடிய ஸ்தலம் அது. உங்களையே கியூவில் நிற்க வச்சு உங்கள் கையிலே பால், தயிர், தேன்லாம் கொடுப்போம். நீங்களே கியூவில் நின்று சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவீங்க. வருஷத்தில் ஒரு நாள் உங்கள் கையால் சிவனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு இடம் நம் சென்னை அருகில் உள்ள. இப்படி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிட்டி உள்ள இருந்தீங்கன்னா மேடவாக்கம் வந்துடுங்க. மேடவாக்கத்துலேருந்து பொன்மார் போகிற வழி, பொன்மார் போகிற வழியில், அதாவது மாம்பாக்கம் போகிற சாலையில் வந்தீங்கன்னா பொன்மார் என்ற ஊரில் ஊர்லேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா வேங்கடமங்கலம். வண்டலூர் சைடு வந்தீங்கன்னா கண்டிகை. திருப்போரூர் சைடுலேருந்து வந்தீங்கன்னா கேளம்பாக்கம் வந்து மாம்பாக்கத்துலேருந்து ரைட்டு, பொன்மாரில் லெஃப்ட்டு. ஊர் வந்து வேங்கடமங்கலம். அந்த ஊரில் ஒரு பெருமாள் கோயில் ரொம்ப விசேஷம், கூகுளில் போட்டு பாருங்கள். அந்த பெருமாள் கோயில் பக்கத்தில் தான் நம்ம சொல்லக்கூடிய சிவாலயம். அனைவரும் வருக, இறையருள் பெருக. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தொல்லை இரும்பிருவி சூழும் தழநீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கும் திருவாசகம் எனும் தேன். தேன் எப்படி நோய்க்கு மருந்து, தேன் வந்து நோய்க்கு மருந்து, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். மருந்துன்னா கசக்கணும்ல, ஆனால் இனிக்கும், ஆனால் நோயை தீர்க்கும். அதே மாதிரி தான் சிவபெருமானுடைய வழிபாடும். சோதனைகளை கொடுத்து சாதனைகளை கொடுப்பவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை பிடிச்சிங்கன்னா ஞானம் கிடைக்கும்.
என்ன சார் சிவன் தானே சோதிப்பார் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கிடையாது. சிவபெருமானுடைய ட்ராக்கே வேறு, ரூட்டே வேறு, அவருடைய சொல்லக்கூடிய விஷயங்களே வேறு. அதை நாம் மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த உண்மைகளை உடைக்கப் போகிறோம். அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நாம் இருபத்தி ஆறு நள்ளிரவு உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.